ஹலோ, வணக்கம். வாங்க, இப்போ அத்திக்காய் எப்படி செய்யறதுன்னு நான் சொல்கிறேன். இந்த அத்திக்காய் வந்து உடம்புக்கு அடிக்கடி சேர்த்துக்கினா ரொம்ப நல்லதுங்க. அது பாருங்க, அத்திக்காவை இந்த மாதிரி ஒன்று ஒன்றா கிள்ளி அலசி வடிகட்டியில் போட்டு வச்சிருக்கேன், தண்ணி வடிக்கிட்டோன்னு. இப்போ அத்திக்காய் கூட்டு தான் நம்ம செய்ய போகிறோம். இது வந்து ஒரு பச்சை மிளகாய், பெரிய பச்சை மிளகா இருந்தால் ஒன்று, சின்னதாக இருந்தால் ரெண்டு வச்சுக்கோங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. கொஞ்சம் இஞ்சி பூண்டு, ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 கொத்து கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி. இது வந்து தாளிப்புக்கு தான், இது தாளிப்புக்கு தான் போட போகிறோம். இப்போ வந்து இந்த அத்திக்காவை நம்ம கட் பண்ணி போடுறதோட இந்த மாதிரி ஒரு கவர் எடுத்து அதில் போட்டுக்கோங்க. போட்டு இப்படி கையிலேயே பிடிச்சிக்கலாம். பிடிச்சி இப்படி நசிக்கணும். கட் பண்றதோட இப்படி நசுக்கி போட்டோம்னா நல்லா குழஞ்சி சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குங்க. எல்லாருமே சாப்பிட்ருவாங்க. இல்லைன்னா நத்து நத்தா இருக்கும். இது ஹீமோகுளோபின்க்கு அவ்வளோ நல்லது. இது சாப்பிட்டா ஹீமோகுளோபின் குறையெல்லாம் சரியாயிடும். ஹீமோகுளோபின்ல குறை இருக்கிறவங்க இதை சாப்பிடணும். நசுக்கிட்டு இதை பாருங்க, இப்படி நசுக்கி எதுக்கும் செக் பண்ணிக்கோங்க. ஒன்றும் இருக்காது, பழத்துல தான் பூச்சி இருக்கும்னுவாங்க. இதுல ஒண்ணுமே இல்லை, கிளீனா இருக்கு. இது பார்த்து நான் ஏற்கனவே ஒரு கிளாஸ் கடலைப்பருப்பு ஊற வச்சிருந்தேன். அதை உங்ககிட்ட சொல்றதுக்கு மறந்துட்டேன், சாரி. இதுல வந்து ஒரு கிளாஸ் கடலைப்பருப்பு ஊற வச்சிருந்தேன். ஒரு 1 ஹவருக்கு முன்னாடியே ஊற வச்சுட்டேன். அதுல இந்த அத்திக்காவெல்லாம் போட்டேன். கொஞ்சம் அத்திக்காய் நசுங்காம இருந்தது, அதை வந்து இந்த இடிக்கல்ல போட்டு நசிக்கினேன். கொஞ்சம் ஒன்று ரெண்டு நசுங்காம இருக்கும். இல்லை இப்படியே டைரக்டா இடிக்கல்ல போட்டு நசுக்கினாலும் பரவாயில்ல. இதையும் இதுல போட்டுக்கோங்க. அந்த பருப்புல கடலை பருப்பு ஊற வச்சிருக்கோம்ல, அதுல போட்டுக்கணும். இந்த வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு எல்லாத்தையும் இதுல போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறோம்.
கொஞ்சம் பெருங்காயத்தூள், கொஞ்சம் மஞ்சள் தூள், கொஞ்சம் தண்ணி போட்டு நம்ம கூட்டு செய்யற மாதிரி தாங்க. ஆனா இது நசுக்கி போட்டால் தான் டேஸ்டே கொடுக்கும், நல்லா இருக்கும். நசுக்கி செஞ்சு பாருங்க ஒரு தரம். போட்டு இது வடியாம இருக்கிறதுக்கு ஒரு ட்ரிக்ஸ் சொல்லி தரேன் உங்களுக்கு. இது மேல கொஞ்சம் இப்படி எண்ணெய் ஊத்துறீங்கன்னா இது ரொம்ப வழியாது, மேலெல்லாம் பொங்கி வராது. இதை ஸ்டவ்ல போட்டுக்கோங்க. ஸ்டவ்ல போட்டு இது ஒரு 20 நிமிஷம் வரட்டங்க. ஒரு 20 நிமிஷம் இருக்கட்டும். 2-3 விசில் வரட்டும். அப்புறம் திறந்து பார்க்கலாம். 20 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா குழையா வந்துருச்சுமா. இங்க பாருங்க, இந்த மாதிரி வந்திருக்கணும். நல்லா இப்படி குழச்சி விட்டுக்கோங்க. இப்போ ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். ஸ்டவ் பற்ற வச்சு தாளிப்பு கலந்து கொடுக்குறேன். எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய், 2 ஸ்பூன் ஆயில் ஊற்றிருக்கேன். ஆயிட்டேன் நல்லா.
அரை ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் சீரகம், 1/4 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு. பொரிஞ்ச உடனே ரொம்ப ஆஃப் ஆயிடுங்க, ரொம்ப காந்திருக்கும் இது. தாளிச்சு போட்டு சக்கரை பொடி. அவ்வளோதாம்மா, அத்திக்காய் கூட்டு ரெடி. இது எப்போ கிடைக்குதோ அப்போல்லாம் வாங்கி சாப்பிடுங்க, அவ்வளோ நல்லது. இந்த கொத்தமல்லியை போட்டுக்கணும். இதோம்மா அத்திக்காய் கூட்டு ரெடி. சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லா இருக்கும். நல்லா குழையா இந்த மாதிரி வச்சிருக்கேன். நசுக்கி போட்டால் அந்த மாதிரி குழையா வந்துடும். இந்த அத்திக்காய் கூட்டு சாப்பாட்டுக்கு வத்த குழம்பு வச்சுட்டு அது கூட தொட்டுன்னு சாப்பிடலாம். இட்லிக்கு, தோசைக்கு, சப்பாத்திக்கு, பூரிக்கு எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.